அத்தியாயம் 45. சரித்ரா சொன்னதை கேட்டு திகைத்த யமுனா உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அசையாது நிற்க, இதழ், please try to understand me. நான் ஆரம்பத்துல உன் கூட பழகுனது என் வேலைக்காக தான். ஆனா நாள் போக்குல உன் கூட உண்மையாதான் நட்பா பழகுனேன். பிளீஸ் என்னதுவும். சரித்ரா வருத்தமாக கண் கலங்கும் போதே அவள் வாய் பொத்தியவள், உன் நட்பை சந்தேகப்படுற தகுதி எனக்கு இல்ல சரி. உன் வேலையை தாண்டி ஒரு தோழியா நீ எனக்கு எவ்வளவோ செஞ்சுட்ட. பட் உண்மையை ஏத்துக்க மனசு முரண்டது. எல்லாம் இவனாலதான் ராஸ்கல், எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறான். என்ன என்னலாண்டா மறைச்சு வச்சிருக்க? அருகில் இருந்த கணவனை கோபத்தில் அடி சாத்த லாவகமாக அவள் கரத்தை பற்றி இடை வளைத்து இழுத்து இதழில் மொச்சு மொச்சு முத்தங்கள் எச்சில் தெறிக்க வைக்க சரித்ரா அப்போதே இடத்தை காலி செய்திருந்தாள். கூடவே தேவை தூக்கிக் கொண்டு. காலை திருமணம் முடிந்து இரவு ரிசப்ஷன் என அந்த திருமண ஹால் களை கட்டி இருக்க சிவேஷ் யமுனா இருவரும் குழந்தையோடு முன் வரிசையில் அமர்ந்து புதுமண ஜோடியின் அட்ராசிட்டிஸை பார்த்தபடி அமர்ந்திருக்கும் போது கையில் பரிசு பொருளோடு உள்ளே வந்தான் திலீப். எதிர்ச்சியாக யமுனாவும் திலீப்பும் சந்தித்துக் கொண்டதும் யூகித்து விட்டாள் சரித்ரா தான் அவனை அழைத்திருக்க கூடும் என்பதை. எதுவும் பேசாமல் நகர போனவள் முன்பு வழிமறித்தவனை அனல் பார்வை பார்த்தாள் யமுனா. எப்படி இருக்கு இதழி? வலிய புன்னகைத்து கேட்டிருந்தான் அவன். ஏன் நான் நாசமா போயிடுவேன் எதிர்பார்த்தியா? யாரை மன்னித்தாலும் மன்னிப்பாள், இவனை மன்னிக்கவே மாட்டாள் போலும் காரமாக கேட்டிருந்தாள். இல்ல இதழி, நான் அந்த அர்த்தத்துல கேட்கல, நீ தப்பா புரிஞ்சுக்கிற. அவன் பேசும்போதே இடையில் தடுத்து, உன்னை நான் இனி எப்படியும் புரிஞ்சுக்க விரும்பல திலீப். எல்லாருக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும், அது மாதிரி உனக்கு வந்திருக்கு. மனுஷங்களும் கால சூழலுக்கு ஏற்ப தன்னை எப்படி வேணாலும் மாத்திப்பாங்கன்னு உன் விஷயத்துல புரிஞ்சுக்கிட்டேன். எனிவே இனி எல்லாத்தையும் மறந்துட்டு உன் வாழ்க்கையை பாரு, சந்தோஷமா இரு. அழுத்தம் திருத்தமாக உரைத்தவளுக்கு திலீப்பின் வாழ்க்கை அந்தரத்தில் நின்று மீண்டதெல்லாம் சரித்ரா மூலம் அறிந்ததும் ஏதோ ஒரு பெயர் சொல்லா உணர்வு தாக்கியதில் அவனும் வாழ்க்கையில் நல்லா இருந்துவிட்டு போகட்டுமே என்ற எண்ணத்தில் மேலும் அவனை வார்த்தையால் வதைக்காமல் கணவன் பக்கம் யாரோ போல் சென்று விட்டாள். திலீப்பின் கண்கள் கலங்கி தெரித்த பார்வையில் யமுனாவை பார்த்தவனுக்கும் ஏக்கம்தான். இப்படி ஒரு பொக்கிஷத்தை தெரிந்தே தொலைத்து விட்டோமே என்று. அவனே தொலைக்கவில்லை என்றாலும் வலுக்கட்டாயமாக அவளை பிடுங்கிக் கொண்டு போக ராவணன் போல் கழுகு கண்ணன் காத்திருப்பது பாவம் அறியாது போனானே. தனது கணவன் மற்றும் மகனோடு அவள் மகிழ்ச்சியாய் இருப்பதை பார்த்தவன் மனதார அவளை வாழ்த்திவிட்டு செல்ல யமுனாவின் பார்வையும் அவனை கலங்கி போய் பின் தொடர்ந்தது. என்ன இருந்தாலும் அவனும் சொந்தங்களால் ஏமாற்றப்பட்டது தெரியாமல் தானே வாழ்க்கையை தொலைத்து நிற்கிறான் என்று வருந்தியவள் கூடிய விரைவில் அவனுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும் என்று மனதார நினைத்துக் கொண்டாள்.
3 வருடங்களுக்கு பிறகு. பேபி, இந்த ஃப்ரூட்ஸ் மிச்சம் வைக்காம சாப்பிட்டு இந்த ஜூஸை குடி, அப்படியே நர்சிங் சாப்பிடு, வாக்கிங் போலாம். சீரியஸாக சொன்னதோடு நிறுத்தாமல் துண்டாக வெட்டிய ஆப்பிளை அவள் வாயில் திணிக்க உண்ண முடியாமல் திணறினாள் யமுனா. யுகன் போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது. விட்டால் கதறிவிடும் நிலையில் பிளேட்டை தள்ளினாள். நோ நோ, கொஞ்சம் சாப்பிடு பேபி, வாமிட் பண்ணி பண்ணி வயிற்றுல ஒண்ணுமே இல்ல. இவன் சொல்லும் போதே, மாமா பப்பா கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கலன்னா விடுங்க, I have bread egg noodles, eat this. 4 வயது தேவ் நன்றாக வளர்ந்து விட்டான். குட்டி பிளேட்டில் யமுனாவுக்காக நூடுல்ஸை எடுத்துக்கொண்டு பொம்மை போல் ஓடி வந்த மகனை கண்டு புன்னகைத்தவள் தனக்காக ஆசையோடு கொண்டு வந்த பிஞ்சின் மனம் நோக விரும்பாமல் முட்டை வாசனை பிடிக்கவில்லைதான். ஆனாலும் 2 ஸ்பூன் வாயில் வைத்த யமுனா குடலை புரட்டி கொண்டு வாஷ்பேஷன் ஓடுவதை தேவ் பாவமாக பார்த்தான். பாப்பா, மம்மாக்கு நான் கொண்டு வந்த நூடுல்ஸும் பிடிக்கலையா? ஆங்கிலத்தில் சோகமாக கேட்ட பையனை பார்த்து கொண்டே இருக்கலாம். நோ நோ மைசன், அவளுக்கு பிடிக்காம இல்ல, நீ வரது கொஞ்ச நேரம் முன்னாடிதான் பாப்பா மம்மாக்கு சாலட் கொடுத்தேன், அந்த டேஸ்ட் பிடிக்காம வாமிட் பண்றா. நீ ஃபீல் பண்ணாத கண்ணா, நான் என்னட்டு போய் மம்மாவை பார்த்துட்டு வந்து இந்த நூடுல்ஸ்ல பாப்பா சாப்பிடுற சரியா? சட்டென வாய்க்கு வந்ததை சொல்லி மகன் முகத்தில் சிரிப்பை பார்த்ததும் திருப்தியாக யமுனாவை தேடி ஓடினான் சிவேஷ். என்னாச்சு யமு, ஹாஸ்பிட்டல் போலாமாடி? ஒவ்வொரு முறையும் சிறுவன் போல் பயந்து துடிக்கும் கணவனை சமாளிக்கவே தனியாக சக்தி வேண்டும் போலும். இந்த டைம்ல இதெல்லாம் சகஜம் யுகன், பயப்படாத. சொல்ல வந்ததை முழுதாக முடிக்கும் முன்னே மீண்டும் அவள் வாந்தி எடுக்கவும் தாமதிக்காமல் மருத்துவருக்கு அழைத்திருந்தான். பிரெக்னன்சி டைம்ல வாமிட்டு, தலை சுத்தல், கால் கை வீங்கி சிலருக்கு அலர்ஜி உண்டாகுதல் எல்லாமே சகஜம் சார். ஏற்கனவே ஒரு குழந்தைய பெற்றிருக்கீங்க, அப்ப கூட உங்களுக்கு தெரியல? கேலியாக கேட்டார் மருத்துவர். ஏதோ பிரசவ வார்டில் அனுமதித்து அவள் வலியில் துடித்துக் கொண்டிருப்பதைப் போல அத்தனை பதட்டத்தோடு முகம் வெளிறியவனை பார்க்கவே நெஞ்சு கூடி ஏறி இறங்கியது கவலையில். சிவேஷ் பதில் சொல்லாமல் அவள் அருகில் அமர்ந்து தனது தாய் மாணவளை தலை கோதி நெற்றியில் முத்தம் வைத்து தவிப்பாக பார்க்க மருத்துவரின் முன்பு சங்கடம் அவளுக்குத்தான். Doctor, I'm fine now, but first பிரெக்னன்சியை விட இந்த முறை கொஞ்சம் அதிகமாவே வாந்தி மயக்கம், லேசா நெஞ்செல்லாம் சுருக்குன்னு தக்கிது. யமுனா சொல்ல, என்ன நெஞ்சு வலி இருக்கா? அதே நீ என்கிட்ட சொல்லல? உயிர் போவதைப் போல் உடனே பதறியவனை கண்டு தலையில் அடித்துக் கொண்டாள். யோ, இப்ப நீ அமைதியால ரூமை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவேன். நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, வாய் மூடு. கண்களை உருட்டி மிரட்ட அம்மாஞ்சி முகத்தை வைத்து பாவமாக பார்த்தான் அவளை. இருவரது பாச உடலையும் கண்டு கமக்கமாக சிரித்துக் கொண்டார் மருத்துவர்.
கர்ப்ப காலத்துல இதுவும் சகஜம்தாமா, பயப்பட ஒண்ணும் இல்ல. நெஞ்செரிச்சல், அமில சுத்திகரிப்பு எல்லா ஹார்மோன் மாற்றங்களோட காரணமா ஏற்படும். அப்படி இல்லைன்னா குழந்தையோட உருவ அளவு அதிகரிக்கும், அந்த காரணத்தினாலையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போதைக்கு வலிக்கு டேப்லெட் தரேன். அப்படியே உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க, ஃபுல் செக்அப் பண்ணிடலாம். மருத்துவர் கூற, யமுனா அதெல்லாம் வேணாம் டாக்டர் என சொல்ல வாய் எடுக்கும் போது, ஈவினிங்கே கூட்டிட்டு வரேன் டாக்டர் முந்திக் கொண்டு சொன்ன கணவனை முறைத்து வைத்தாள் அவள். ஒரு காலத்தில் பாசத்திற்காக ஏங்கி தவித்தவளுக்கு இப்போது கணவன் மகனின் அக்கறையும் ஓவர்லோட் பாசமும் மூச்சு முட்ட வைக்கும் அளவிற்கு பெருகிக் கொண்டே செல்கிறது. ஒரு பக்கம் இன்பமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இருவரையும் ஒரு சேர சமாளிக்க முடியாமல் திணறுபவளுக்கு மூன்றாவதாக நானும் இருக்கேம்மா என வயிற்றில் உள்ள 8 மாத சிசுவும் உற்சாகமாக எட்டி ஒண்ணு விடும். வீட்டின் வெளியேதான் விரைப்பு கோபம் எல்லாம். வீட்டினுள் கணவன் பதவியில் இருக்கும்போது அவளை இன்பமாக அலறவிட்டு ரசிப்பவன் மற்ற நேரங்களில் தாய்மடி தேடும் சேயாக அவளின் கொஞ்சலை, அதட்டலை, முறைப்பை அனைத்தும் தட்டாமல் அனுபவித்து பெண்ணவளின் காலடியில் மயங்கி கிடப்பான். மாமா! என்ன கண்ணா என்றாள் அவள் மடியில் துயில் கொள்ள படுத்திருக்கும் மகனின் தலை கோதியபடி. மற்றொரு பக்கம் கணவனின் தலை கோதினாள். நான் இந்த பக்கம் மடியில படுத்துக்கிறேன், பப்பா அந்த பக்கம் மடியில படுத்து என்ன கட்டிட்டு இருக்காரு. ஆனா உங்க வயிற்றுல இருக்க பேபி வெளியே வந்ததும் எங்க படுக்கும்? உங்க மடியில இடமே இல்லையே. இன்னும் சற்று நாளில் வரவிருக்கும் குட்டிக்கு இடப்பற்றாக்குறை வந்தால் என்ன செய்வது, எங்கு படுக்க வைப்பது என்ற கவலை இப்போதே வந்துவிட்டாலும் தன் இடத்தை விட்டுக் கொடுக்கவும் அவன் தயாராக இல்லை. அதற்காக தம்பி தங்கையின் வரவை அவன் வெறுக்கவும் இல்லை. அம்மா, அப்பா, தம்பி, தங்கை அனைவரும் வேண்டும். ஆனாலும் இந்த அன்னைமடி சொர்க்கம் தனக்குத்தான் முதலிடம் என்ற எண்ணம் தந்தையைப் போலவே வந்துவிட்டது போலும். திடீர்னு ஏன் உனக்கு இந்த சந்தேகம் கண்ணா? மாமாவுக்கு நீங்க 3 பேருமே ஒண்ணுதான். எல்லாருக்கும் என் மடியில இடம் உண்டு. என்ன ஒண்ணு, நீங்க 2 பேரும் ஒத்துமையா வரப்போற குட்டிக்கும் இடம் விட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். மென்மையாக குழந்தை பையனுக்கு புரிய வைத்ததும் தேவ் வேகமாக தலையாட்டிக் கொள்ள சிவேஷ் தன் மனைவியை இமைக்க மறந்து பார்த்தான். பேபி. என்ன யுகன்? லேசாக முள்போல் வளர்ந்திருந்த கன்னத்தை தடவி செல்லமாக தட்டினாள். I love you. தலை தூக்கி அவள் இதழில் இச்சு வைத்தான். நானும் தானும் புன்னகையோடு அவன் இதழில் இச்சு வைக்க தேவ் நன்றாக உறங்கிவிட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆழ்ந்த முத்தமிட்டு அவன் நெஞ்சில் போட்டுக் கொண்டான் தேவதை பெண்ணை. என்னாச்சு யுகன்? ஏன் உன் முகம் அடிக்கடி வாடி போகுது? ஒர்க் பிரஷரா? இல்ல. பெண்ண நாள் நெருங்க நெருங்க பயமா இருக்குடி. பெண்ணவளின் மேடிட்ட வயிற்றை தடவி அசையும் குழந்தையின் ஸ்பரிசத்தை அடையாளம் வரை உணர்ந்து ஒவ்வொரு முறையும் அதிர்ந்து சிலிர்த்தான்.
ஒவ்வொரு நாளும் எப்படா விதவிதமா பயப்படுற? உனக்கு நான் ஆறுதல் சொல்லி சொல்லி ஆறுதலே பயந்து ஓடி போச்சுப்பா. கிண்டலாக சொன்னவளுக்கு மட்டும் பயம் இல்லையா என்ன? இந்த முறையும் அறுவை சிகிச்சை மூலம்தான் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்று மருத்துவர் உறுதியாக கூறிய பின்பு எங்கே தானும் தன் பயத்தை வெளிக்காட்டினால் இருவரும் மேலும் பயந்து தன்னை ஒரு வழியாக்கி விடுவார்களோ என்ற எண்ணத்தில் அமைதியாக இருக்கிறாளே. என்னவோ பேபி, தேவ் பிறக்கும் போது நான் உன் கூட இல்ல, அதனால பெருசா என்ன எதுவும் பாதிக்கல. ஆனா இந்த பேபி உருவானதுல இருந்து நான் கூட இருக்கேன். உன் வலி வேதனைகளை கண்கூடா பாக்குறேன். இன்னும் இவன் வெளியே வர்ற அந்நாள் உன்னை என்னென்ன பாடுபடுத்திட்டு வரப்போறானோ நினைக்கவே நெஞ்சே நடுங்குது யமு. அவள் நெஞ்சில் பதுங்கி இறுக்கிக் கொள்ள இவள் தன் பயத்தை மறைக்க அவன் சிகையோடு பற்றி தன்னுள் புதைத்துக் கொண்டாள். அவன் பயந்த அந்நாளும் வேகமாக வந்துவிட்டிருக்க சின்னவனை கூட சிவராமன் சமாளித்து விட்டார். ஆனால் அவர் பெற்றவரை சமாளிக்க முடியாமல் திணறி போனார் அவர். உள்ளே ஆபரேஷன் முடிந்து குழந்தை பிறந்து யமுனா நல்ல மாதிரியாக கண் விழிப்பதற்குள் உயிர் போய் உயிர் பிழைத்து விட்டான் சிவேஷ். மீண்டும் ஒரு அழகிய ஆண் குழந்தை, குட்டி தேவை போலவே பார்க்க பார்க்க திகட்டாத அழகு. விழிகள் மட்டும் யமுனாவின் கருவிழிகளை கொண்டிருக்க கலங்கிய இமைகளை துடைத்துக் கொண்டு இரு குழந்தைகளின் நெற்றியிலும் மென்முத்தம் வைத்தான் தந்தையவன். மீண்டும் முதலிலிருந்து புதிய வரவோடு இரவு பகல் அழகான நினைவுகளை தாங்கி நாட்கள் செல்லத் தொடங்கின. யுகனுக்குத்தான் ஏகபோக ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இனி பசித்தால் மெனக்கெட்டு கிச்சன் சென்று சாப்பாட்டை தேட வேண்டிய அவசியம் இல்லையே. இளையவனுக்கு மீறி இவன் வயிற்றை நிறைத்துக் கொள்ள யமுனாவின் கூச்சம் தொலைந்து போனது அவனது அடாவடியில். சுடரொளியாய் ராட்சசனின் வாழ்வை வெளிச்சமூட்ட வந்தவளை காலம் முழுக்க நெஞ்சில் வைத்துக் கொண்டாட அவளின் மூன்று விலைமதிப்பில்லா முத்துக்கள் அவளின் காலடியில் துள்ளி குதித்துக் கொண்டு எப்போதும் இருக்கும். நன்றி. எபிலாக். யுகன் கட்டிவிட்டு சென்ற ஆடம்பர மாளிகையில் யார் துணையுமின்றி நடுத்தெருவில் நாதியற்று நிற்கும் போது உறவுகளின் உண்மை முகம் அறிந்து பிள்ளையின் மகிமை தெரியாமல் உடன் இருந்தவரை அவளை எப்போதும் வார்த்தையால் வதைத்து துன்புறுத்தியவர்கள் இப்போது காலம் கடந்து பெற்ற மகளின் அருமை புரிந்து யமுனாவின் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் தவமாய் கிடந்தனர் நாச்சிமுத்து பரிமளம் இருவரும். ஆனாலும் என்ன பயன்? ஆபத்தில் கிடைக்காத உதவியும் ஏங்கும் போது கிடைக்காத அன்பும் காலம் கடந்து கிடைப்பதில் ஒரு பயனும் இல்லையே. ஆயிரம் இருந்தாலும் அவர்களென்று யமுனா ஏது? அந்த ஒரு எண்ணத்தில் இப்போது வரை அவர்களுக்கு தேவையான அனைத்தும் தானாக கிடைக்கும் அளவிற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த சிவேஷ் தப்பி தவறி கூட தன் மனைவியை அவர்கள் முன்னால் நிறுத்த விரும்பவில்லை. பிற்காலத்தில் யமுனாவை அவர்களை பார்க்க வேண்டும் என்றால் மட்டுமே அனுமதிக்க வாய்ப்பிருக்கிறது. பிரபல மனநல பாதுகாப்பு மையம். அனைத்து வசதிகளும் நிறைந்த ஓர் அறையில் மட்டும் பலத்த கதறல் சத்தம் காதை கிழிக்க அங்குள்ள யாராலும் சமாளிக்க முடியாமல் திணறும் வேளையில் உடனிருந்த ஒருவரின் தலையிலிருந்து கொட்டிய ரத்தத்தோடு மற்ற இருவர் தூக்கிச் செல்ல அப்போதும் அடங்காத ஆங்கார சத்தத்தில் அனைவரும் திகைத்து போயினர். கரத்தை சங்கிலியால் கட்டி வைக்கப்பட்டிருக்க அதை பிடித்து இழுத்து அறுக்க போராடியவளை தடுக்க வந்தவரைத்தான் சங்கிலி கட்டிய கரத்தால் தாக்கி மண்டையை உடைத்தது.
இப்போதும் அதையே செய்து கொண்டிருக்க யாரும் அவளின் அருகில் செல்ல முடியாமல் சுற்றி நிற்கும் போது ஷூ சத்தம் அதிர வேக நடையிட்டு உள்ளே வந்தவனை கண்டதும் அங்குள்ளவர்கள் பெருமூச்சு விட்டு வெளியே சென்றிட அதுவரை கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தவளும் கூட சுத்தமாக அடங்கி இருந்தாள். மாம் என்ற ஒற்றை மந்திரத்தை அரக்கியின் மனதை கரைக்குமா என்ன? இதோ லூனாவின் விழிகள் சட்டென விரிந்து நிமிர்ந்து பார்த்தாள் அவனை. இன்றளவும் தாயன்புக்கு ஏங்கும் பிள்ளையாய் அவளை நாடி வந்திருக்கிறான் யுகன் சுவேஷ். என்ன இருந்தும் அவன் அன்னையின் ஒரே முகம் லூனாவை தேடி ஓட வர வைத்து விடுகிறது அவனை. அன்று தலையில் அடிபட்டு மயங்கிய லூனாவை இந்த மனநல காப்பகத்தில் ஆட்கள் மூலம் விட்ட பின்தான் தெரிந்தது லூனாவின் சித்தம் கலங்கி போனதை பற்றி. ஆனாலும் அவளின் முரட்டு குணம் இப்போது வரை என்ன சிகிச்சை அளித்தும் மாறாமல் அப்படியேதான் இருந்து வருகிறது. நீங்க திரும்பவும் கிராண்ட்மாவாயிட்டீங்க. திரும்பவும் பாய் பேபி பிறந்திருக்கா. பார்க்க அப்படியே பெரியவன் தேவ் போலவே இருக்கா. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணா சொல்லுங்க, உடனே தூக்கிட்டு வந்து காட்டுறேன். ஆமா, சாப்பிட்டீங்களா மாம்? அவனையே உற்று பார்த்திருக்கும் லூனாவிடம் அவனாகவே பேசிக்கொண்டு வீட்டில் இருந்து கொண்டு வந்த யமுனா சமைத்த உணவை தட்டில் வைத்து ஸ்பூனில் ஊட்ட அவன் பேசுவதையெல்லாம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டே அமைதியாக உண்டவளைக் கண்டு மெல்லிய புன்னகை சிந்தினான். இனி நினைவுகள் மீண்டும் கிட்டாது. பழைய பழிவெறி, பணவெறி, பதவி வெறி அனைத்தும் அவளின் நினைவுகளோடே மொத்தமாய் அழிந்து போய்விட்டது. ஆனபோதும் மனைவி குழந்தைகள் இருக்கும் வீட்டில் நம்பிவிட முடியாதே. யுகனை பார்த்தால் இப்போதெல்லாம் ஒரு சாந்தம் அவளின் கண்களில். ஆனால் மற்றவர்களை பார்த்தால் அப்படி இல்லை. ஏனென்றே புரியாத உணர்வுகளோடு அவனுக்காக தினமும் ஒருவேளை காத்திருந்து யுகன் கையால் உண்டு அவன் வர தாமதமானாலும் இப்படித்தான் கத்தி ஆக்ரோஷம் அடைவாள். அவனை பார்த்ததும் சாந்தமாகி அவன் சொல்லும் ஒவ்வொன்றும் அவள் மூளைக்கு புரியவில்லை என்றாலும் அமைதியாக கேட்டுக்கொண்டே உண்டு முடித்ததும் சின்ன புன்னகை ஒன்றை அவள் சிந்தி அவன் மடியிலேயே படுத்து உறங்குபவளை பார்த்து யுகனின் மனம் துடித்து போகும். இந்த கொடுமையான வாழ்க்கை உனக்கு தேவையாமாம்? என் கூடவே வந்துட, உனக்கு கடைசி வரைக்கும் ராணி மாதிரி பாத்துக்கிறேன். மௌனமாக அவளின் தலையை வருடி விட்டவன் தோளில் மென்மையாக கரம் பதித்தாள் அவனது யமுனா. யமு, மாம் இப்பெல்லாம் அமைதியா நான் சொல்றதை கேக்குறாங்கல்ல? நிமிர்ந்து அவள் முகம் பார்க்க யமுனாவின் மனதில் சொல்ல முடியா வேதனை அழுத்தியது. நீ சொல்றதை மட்டும்தான் கேட்பாங்க, வேற யார்கிட்டயும் போக முடியாது. அவங்க தூங்கிட்டாங்க, பார்த்து படுக்க வச்சுட்டு வா, வீட்டுக்கு போல. அவன் தலை கலைத்து விட்டு மீண்டும் சரி செய்தவள் இரண்டு பிள்ளைகளையும் கையில் பிடித்துக் கொண்டு முன்னால் நடந்தவளை பின்தொடர்ந்து பிள்ளை அறியாமல் கன்னத்தில் முத்தமிட்டான். எப்போதும் தனக்கு உறுதுணையாய் இருக்கும் தன்னவள் மீது அதீத காதல் கொண்டு மனைவி பிள்ளைகளை வீட்டில் விட்ட சிவேஷ் மூவரும் நன்றாக உறங்குவதை உறுதிப்படுத்திக் கொண்டு நள்ளிரவு நேரத்தில் எழுந்து வீட்டின் பின்பக்கம் வந்தவன் சுற்றி முற்றி பார்த்துவிட்டு பின் சுவற்றில் இருந்த ரகசிய பொத்தானை அமுக்க சுரங்கம் போல் ஒரு வழிப்பாதை திறந்து கொண்டதும் உள்ளே சென்றவன் ஓரிடத்தில் மண்டியிட்டு அமர்ந்து எதிரே வெறித்து பார்த்தான்.
கண்களை ஜூம் செய்து திருப்பி பார்த்தால் அங்கிருந்ததோ அன்று யமுனாவின் கண்முன்னே எரித்ததாக நாடகமாடிய அதே ஆண்ட்ரோவின் உடலேதான். சதை மொத்தமும் உதிர்ந்து வெறும் எண்பு கூடுகளாய் இருந்தது. பாசம் ஒருவனை எல்லைக்கும் செல்ல வைக்குமே. யுகனை பொறுத்தவரை அன்பின் சைக்கோ அவன். ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பார்கள். இவன் உயிர் கொடுத்தவளை காலம் முழுக்க நினைத்திருப்பான், உள்ளத்தில் சுமப்பான். நிதர்சனம் அவனாகவே உணர்ந்தால் மட்டுமே ஆண்ட்ரோவின் உடலுக்கு முக்தி உண்டு. மனம் சொல்வதுதான் மூளை ஏற்க மறுக்கிறதே. மனிதனின் மூளையை செயலிழக்க வைக்கும் அளவிற்கு இந்த அன்புதான் எத்தனை கொடுமையானது. அன்று யமுனாவுக்காக கூட தன் தாயை விட்டுக் கொடுக்காத யுகன் இன்று ஒரு முடிவோடு என்புக்கூடு முன்பு அமர்ந்திருக்க காரணம் லூனாவின் அன்பு கொஞ்சம் கொஞ்சமாய் தனக்கு கிடைப்பதை உணர்கிறான் என்பதாலா? ஆம், இனி லூனாவின் மூளையில் யுகனை தவிர வேறு எந்த ஞாபகமும் இல்லை என்றதை அவன் உளமாற உறுதியாக உணர்ந்து கொண்ட பின் இனியும் உயிரில்லாத இந்த உடல் கூடு தேவையற்ற ஒன்றாகிவிட்டது என அவன் மூளை உணர்த்திட எதை பற்றியும் யோசிக்காமல் தீக்குச்சியை அதன் மீது உரசி போட்டு பரவசமாக எரியும் உடலை கொட்டும் கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்த அன்பு ராட்சசனை கண்டு ரகசிய கதவின் பக்கம் மறைவாக நின்று வாய்ப்புத்தி அழுது கொண்டிருந்தாள் யமுனா. யுகனின் நாதியும் மந்தமும் அவள்தான் என்றாள் அவளின் அந்தம் அவன்தானே. கட்டியவனின் சின்ன அசைவும் அவளுக்கு அத்துப்படி. அப்படி இருக்க மீண்டும் அவன் குரங்கு குட்டி போல் இறந்த உடலோடு சுற்றுவதை அவள் அறியாமல் இருப்பாளா? அறிந்ததும் பயந்தாள், அழுதாள். அவன் நிலை எண்ணி துடித்து போனாள். இதற்கான மாற்றம் அவனேதான் கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர்கள் அனைவரும் கைவிரித்த பின்பு பாவம் என்ன செய்ய முடியும் அவளால்? முடிந்த அளவிற்கு தன் பாசத்தை அள்ளி பருகுகிறாள். மறுக்காமல் திகட்ட திகட்ட ஏற்றுக்கொள்கிறான். ஆனாலும் பெற்றவளின் பாசம் வேண்டுமென்று முரண்டு பிடிக்கும் மூளையை அவனாலும் அடக்க முடியாமல் உள்ளூர துடிப்பதை என்ன செய்தும் தடுக்க முடியவில்லையே. பிள்ளையின் இத்தகைய பாசத்தில் இறந்து போன ஆண்ட்ரோவின் ஆன்மா கூட கர்வம் கொள்ளும். அவனோடு இன்னும் கொஞ்ச காலம் வாழாமல் போனதை எண்ணி துக்கம் கொண்டிருக்கும். எது எப்படியோ ஆண்ட்ரோவின் மனமார்ந்த ஆசீர்வாதம் அவனுக்கும் அவனது குடும்பத்திற்கும் எப்போதும் இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக ஜெகஜோதியாய் எரிந்த அவளின் உடல் கூடு நொறுங்கும் சத்தத்தோடு சாம்பலாகி இருந்தது. அவன் அசைவு அறிந்து வேகமாக அவ்விடம் விட்டு நகர்ந்த யமுனா மீண்டும் அறைக்கு வந்து உறங்குவதைப் போல பாசாங்கு செய்ய குளித்து உடைமாற்றி வந்தவன் அவள் நெஞ்சில் விழுந்து ஆழ்ந்த மூச்செடுத்தவனாக, யமு, உங்ககிட்ட கடைசி வரைக்கும் நான் எதையும் மறைக்க முடியாதாடி? அவளின் ஏறி இறங்கும் தனங்களே அவனிடம் கூறியது. அவள் விழித்திருப்பதை படம் போட்டு காட்டியது. சுரங்கத்தில் அவளையும் அறியாது மெல்லிய கொலுசொலி எழுப்பியபடி ஓடி வந்ததில் கண்டு கொண்டான். யமுனாவுக்கு அவன் ரகசியங்கள் அனைத்தும் அத்துப்படி என்று. யுகன் அப்படி கேட்டதும் திடுக்கிட்ட யமுனா பின் கண் திறந்து அவனை நிர்மலமாக பார்த்தவளாக, என் அன்புல உனக்கு என்னடா குறை வச்சேன்? எதுக்காக கிடைக்காத உன்னை தேடி நீயும் வேதனைப்பட்டு என்னையும் வேதனைப்படுத்துற? கலங்கி போய் அவன் நெஞ்சில் குத்தி குலுங்கி குலுங்கி அழுதவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டார் பதிலின்றி. உன்னோட இந்த சைக்கோத்தனமான செயல் நாளுக்கு நாள் எனக்கு ரொம்ப பயத்தை கொடுக்குது யுகன். நாளைக்கு எனக்கே ஒன்னு ஆனாலும் இப்படித்தான் என் பிணத்தை வச்சுக்கிட்டு சுத்துவியோன்னு நினைக்கும் போதே எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சமாவது நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை நீயே மாத்திக்கிட்டு எங்களுக்காக நீ வாழணும்டா. உனக்காக நாங்க 3 பேர் காத்துட்டு இருக்கோது மட்டும்தான் இனிமே உன் மூளையில இருக்கணும், புரிஞ்சுதா? அவளும் ஒரு கட்டத்தில் புறமை எழுந்து கத்த, பேபி பசங்க முழிச்சுக்க போறாங்க என்றதும் வந்ததே கோபம். பாய்ந்து அவன் உதட்டை கடித்து பிச்சை குதறி விட்டாள் ஆத்திரம் தீர. சைக்கோ ராட்சசனுக்கு அதெல்லாம் உரைக்குமா என்ன? கிடைத்த வரைக்கும் லாபம் என்று மனைவியோடு சரசமான துவங்கிவிட்டான் காதல் அரக்கன். இனி தாயன்பை தேடி ஓடி அலைய மாட்டான் என்பதில் சந்தேகம் இல்லை. அதே சமயம் யமுனாவின் அன்பும் பாசமும் எப்போது எட்டாய்க்கனியாய் மாறுமோ அன்று மீண்டும் உயிர் தழுவான் இந்த சைக்கோ ராட்சசன். சிவேஸ் கண்மூடும் வரை வெளிச்சமூட்ட வேண்டும் அவள். கொஞ்சம் ஒளி மங்கினாலும் ராட்சசன் உயிர் பெறுவான். அப்படி ஒரு அசம்பாவிதம் மட்டும் நடந்தேறிவிட்டால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பிரளயங்கள் உண்டாகக்கூடும். ஆனா இப்போதைக்கு எதையும் நடக்க விடாம கதையை முடிப்போம். அடுத்த கதையை பார்க்கணும். காதல் ராட்சசனின் சுடரொளியாய் என்றும் அவன் வாழ்வில் நிலைக்கட்டும் நிறைக்கட்டும் அவள் என வாழ்த்தி விடை பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன். ராட்சசன் கதைக்கு ஆதரவு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளுடன் இந்து.